Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பூசணிக்காயை வச்சு ஒரு டிஷ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மஞ்சள் பூசணி வேர்க்கடலை மசாலா எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது சப்பாத்தி சாதத்துக்கு அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு ½ கேஜி மஞ்சள் பூசணி எடுத்துருக்கிறேன். நம்ம இதை மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கட் பண்ணியாச்சு. ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாம். இது நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் 100 கிராம் வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். பச்சை வேர்க்கடலைன்னா நீங்கள் வறுத்துக்கோங்க. வறுத்து இந்த தொலியை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கடாயை எடுத்துருக்கேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 சில்லு தேங்காய் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். அது கூட 2 காஞ்ச மிளகாய். இதை நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூட 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுட்டு இப்போ இந்த வேர்க்கடலையை நம்ம அதில் சேர்த்துடலாம். வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்தது தான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதை நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது மாற்றியாச்சு. இது நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுக்க ஒரு பெரிய வெங்காயம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதை ஒரு 2 நிமிஷம் இந்த ஆயிலே கொஞ்சம் இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக அரை ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதாவது ஃபுல்லாக வேகக்கூடாது, ஒரு முக்கால்வாசி இருந்தால் போதும். இப்போ நம்மளுக்கு இந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. தண்ணி எதுவும் ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ தேங்காவை நம்ம அரைச்சாச்சு. இப்போ இதை இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குழையாமல் கொஞ்சம் அந்த மாதிரி பூசணிக்காய் அப்படியே இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதில் போட்டுக்கலாம். ஜாரை கழுவி அதில் கொஞ்சம் ஜாரை கழுவி அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கணும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும் வெயிட் பண்ணும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் ஃபைனலாக நம்ம மல்லி இலையை கொஞ்சம் தூவிக்கலாம். இதை நெய் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம பூசணிக்காவில் கூட்டுலாம் வச்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி வேர்க்கடலை போட்டு டேஸ்ட்டாக நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். இது சப்பாத்தி சாதத்துக்கு அருமையான டிஷ்ஷு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். போயிடும், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரசம் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.